வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக மதுரை ஃபேமஸ் சிவா சில்க்ல தாங்க வந்துட்டு இருக்கு.
நம்ம சிவா சில்க்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணில் இருக்குது. மதுரை விளக்குத்தூணில் நேராக வந்தீங்க அப்படின்னா இளநி கடை சந்து வருங்க. அந்த சந்துக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் மூணாவது கடை தான் சிவா சில்க்ஸு.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரப்போகுது. நம்ம சிவா சில்க்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே மாசாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபராக லோ பட்ஜெட்டில் செம சூப்பராக இருக்கக்கூடிய வாவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாலு டாப்ஸ் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. Four tops X L size tops எல்லாமே ஃபோர் டாப்ஸ் வெறும் five hundred rupees, only five hundred rupees. நாலு tops X L size, three fourth hand, straight cut. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்லீவ் இருக்கக்கூடியது வரும், ஹாஃப் ஸ்லீவ் இருக்கக்கூடியது வரும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஐட்டம்ஸ் அம்பர்லா கட்ட வரும். ஸோ மிக்ஸ் அண்ட் மேட்சாக எல்லாமே கலந்து உங்களுக்கு வரும். நாலு டாப்ஸ் வந்து இவங்க காம்போ ஆஃபரில் இவங்க கொடுக்கக்கூடிய டாப்ஸ் தான் எடுக்கணுமா இல்லை நம்ம எதுனால எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட விஷ் தான். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச நாலு டாப்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சப்போஸ் வர முடியல அப்படின்னா ஆன்லைன் மூலமாக கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச நாலு டாப்ஸை கொரியர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல fancy collections, trendy collections and வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்கு இப்போ காலேஜ் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ரெகுலர் வியருக்கு உங்களுக்கு நல்லா சூப்பரான ஐட்டமாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் சில ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டனில் இருக்குது அண்ட் சில ஐட்டம்ஸ் வந்து ரேயானில் இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே கலந்து சூப்பராக நாலு டாப்ஸ் வெறும் ஐநூறுரூவாய்க்கு. ஸோ எங்கேயுமே வாங்க முடியாத ரேட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். அண்ட் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக யூனிக் பொட்டிக் ஸ்டைல் டிசைன்ஸாக தான் இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபுல்லாக ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் போட்டு அடுத்ததாக வந்து ஒரு நீட்டான செக் பேட்டர்ன் போட்டு ரொம்ப அழகான ஒரு டாப் கலெக்ஷனாக இருக்குது. அதில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அங்கங்கே பிரிண்டட் டிசைன்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நெக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பட்டன் வச்சு நீட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷனாக இருக்குன்னு. நெக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரி ஒர்க் வச்சு சூப்பராக வந்து நெக் ஃபுல்லாகவே மாடல் நெக் மாதிரி டிசைன் பண்ணி அண்ட் கைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன் ஐட்டம், செம்ம சூப்பராக இருக்குது. உண்மையிலே ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நாலு டாப்ஸ் ஐநூறுரூவாய்க்கு இந்த துணியில் கொடுக்க முடியுமா, இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நாலு டாப்ஸ் ஐநூறுரூவா தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. இவ்வளோ நல்லா இருக்கே துணி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களே ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு குவாலிட்டியுமே இருக்குதுங்க. இதுவே நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா வேறு லெவல் ப்ராஃபிட் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும். ஸோ எங்கேயுமே நீங்கள் வந்து வாங்க முடியாத ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட அட்மோஸ்ட் ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இவங்களோட காஸ்ட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து ரீட்டைல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம், ரீட்டைல் ரேட் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம் அண்ட் காம்போ ஆஃபர் ரேட் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் ஹோல்சேல் ரேட் வேணுன்றவங்க அவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன ஹோல்சேல் ரேட்டு இப்போ நாலு டாப்ஸ் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க இல்லையா, அது ஹோல்சேலுக்கு எடுத்தீங்கன்னா எத்தனை கொடுப்பீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டுக்கோங்க. ஆனால் இங்கே நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் காம்போவில் எப்படி வந்து ரீட்டைலுக்கு மக்கள் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணியே எடுத்துக்கலாங்க. அதான் இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம்.
இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்து ever trending multi work multi colour இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வாவான கலெக்ஷன். செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். எக்ஸல் சைஸ் மட்டும்தாங்க. இப்போ டபுள் எக்ஸ்எல்லே மீடியம் சைஸ் பர்சன்ஸ் கூட போட்டுக்கலாம். ஃபுல்லாக three fourth hand straight cut top. சில இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அம்பர்லாலையும் வரும். ஃபுல்லாக ரேயான் அண்ட் காட்டன் மிக்சிங்கில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து செம சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு ஐட்டம்ங்க. ஃபுல்லாக பெரிய பெரிய ஃப்ளோரல் பேட்டர்ன் போட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. Four tops five hundred rupees. நாலு டாப்ஸ் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். அதுவும் இந்த மாதிரியான ஸ்டைலிஷான டிசைன்ஸில் நாலு டாப்ஸ் ஐநூறுரூவா கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு வாங்கி ஒரு வாரம் ஃபுல்லாக காலேஜ் போகிறீங்க அப்படின்னா ஏழு நாளைக்கு ஏழு டாப்ஸ், இல்லை office work, college going girls, இல்லை வந்து டீச்சர்ஸ் கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான ஸ்டைலிஷான ஐட்டமாக நாலு டாப்ஸ் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஐட்டம்ஸ் எல்லாமே. அடுத்ததாக two hundred rupees top collection பார்க்க போகிறீங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஹெவி ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்காக நிறைய சாம்பிள்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். உங்க கா வீடியோவில் காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து வெறும் சாம்பிள் மட்டும்தாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். அண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே ஷார்ட் டாப்ஸ், ஃபேன்சியான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் கூட நம்ம சிவா சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பீஸ் உங்களுக்காக நான் காமிக்கிறேன். நீங்கள் வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் டிசைன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றது எல்லாமே தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி ஃபேன்சி டாப் கலெக்ஷன். நீங்கள் வந்து ஜீனு கூட சூப்பராக யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஜெகின்ஸ் ஜீன்ஸுக்குலாம் ரொம்ப ஆப்டாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்து கோட் டைப்பில் நெக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டன் வச்சு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. அண்ட் வந்து பஃப் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. பெல் ஹேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அதிலே கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலர்ஸும் இருக்குங்க. டிசைன்ஸ் வந்து வேறு வேறு டிசைன்ஸ் வேணும். இப்போ இதுலேயே வந்து வேறு வேறு டிசைன்ஸ் வேணும், அது லீஃபியாக இருக்குது, வேறு ஏதாவது பேட்டர்ன் வேணும், பிரிண்டட் வேணும் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி ஹோல்சேலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸாக தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் செட்டாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா பீஸ் செலக்டிவாகவும் எடுத்துக்கலாம். டாப்ஸ் எந்த டாப்ஸ் எடுத்தாலும் இரநூறுவா மட்டும்தாங்க. ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ப்ராஃபிட்டில் விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு செம்மையான ரேட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ ஹோல்சேல்லே வந்து ஒரு காம்படிட்டிவான ரேட்டில் தான் இவங்க வந்து ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி இவங்ககிட்ட ஹோல்சேல் ரேட் கேட்டிங்கன்னா தெரியும். இல்லை நேர்லேயே கூட நீங்கள் வந்து என்ன ரேட் அப்படின்றத கேட்டு தாராளமாக சூஸ் பண்ணி என்ன ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கலர்ஸ் எல்லாமே நல்ல பிரைட்டான கலர்ஸ், அட்ராக்டிவான கலர்ஸ், செம்ம கலர்ஸாக தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா பீசஸ் எதுவுமே நிற்காமல் சேல் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ ஏற்ற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான வாவான கலர்ஸாக தான் இருக்குது. பாருங்கள் சூப்பரான ஒரு கலர், ரெட் அண்ட் மெரூன் மிக்சிங்கில் ஒயிட் பிரிண்டட் டிசைன்ஸில் நல்லா நெக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பட்டன் வச்சு அண்ட் கீழே வரைக்குமே எண்டு வரைக்குமே வச்சுருக்குங்க. அம்பர்லா கட்டிங்கில் செமையான ஒரு ஐட்டமாக இருக்குது. இதில் வந்து அம்பர்லா கட் டாப்ஸ் இருக்குது, ஸ்ட்ரைட் கட் டாப்ஸ் இருக்குது, த்ரீ ஃபோர்த் இருக்குது, காலர் வச்சிருக்கு, ஃபுல் ஹேண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். நெக் ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரி வித் மிரர் ஒர்க் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதிலே கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது.
சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஐட்டம்ஸ் எல்லாமே. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிரர் ஒர்க் வச்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து heavy fancy top collection, function wear கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஐட்டம் தான் இது. இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபேன்சி கலரில் அண்ட் ஃபேன்சி ஸ்டைலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரி பால்ஸ் பியர்ல் பீட்ஸ் வச்சு சூப்பராக அங்கங்கே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒரு ஆப்டான ஒரு அட்ராக்டிவான கலெக்ஷனாக இருக்கும், ஸ்டைலிஷ் கலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் வியர், ஃபங்க்ஷன் வியர் எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சிம்பிளாக நீட்டாக வந்து ஏதாவது வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான டாப் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஃபுல் செக்குடு பேட்டர்னில் ஒரு செம்மையான கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். இது வாவா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், ஃபுல் செக்குடு பேட்டர்னில் கோட் டைப்பில் ஒரு செம்ம கலெக்ஷனாக இருக்குது. பட்டன்லாம் வச்சு சூப்பராக இருக்குது, ஸ்டைலிஷாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ஜெகின்ஸ், ஜீன்ஸ் எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு நல்ல கத்திரிப்பூ கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெக் பேட்டர்ன் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஜரி ஒர்க்கில் ஃபுல்லாக ஒயிட் பிரிண்டட் டிசைன்ஸோட செமையாக இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ப்ளைனில் நெக்கில் மட்டும் உங்களுக்கு மாடல் வர மாதிரி ஹெவி ரேயான் ஃபேப்ரிக்கில் அம்பர்லா கட்டிங்கில் செமையான ஒரு ஐட்டமாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மிரர் ஒர்க்கில் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷனாக இருக்குது. ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்குங்க, இரநூறுவா மட்டும்தான். Single piece rate two hundred rupees only. So இரநூறுவாய்க்கு வந்து இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அடுத்ததாக ஷார்ட் டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஷார்ட் டாப்ஸுமே இங்கே வெறும் இரநூறுவா தாங்க. ஹெவி ரேயானில் ஹெவி ஃபேப்ரிக்கில் மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து டிசைனர் டாப்பாகவும் இருக்குது. ஷார்ட் டாப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைனர் டாப் கலெக்ஷன்ஸாகவும் இருக்குது. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு வேறு லெவல் டாப் கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஐட்டம்ஸ் எல்லாமே. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் பாருங்கள், செம செம கலர்ஸாக இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நீட் அண்ட் சூப்பரான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சிவா சில்க்ஸில் வச்சுருக்காங்க. பட் நம்ம வந்து ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஐட்டமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பது டு ஐம்பது டிசைன், குறைஞ்சபட்சம் முப்பது டு ஐம்பது டிசைன் இருக்குது. அதே மாதிரி கலர்ஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஹெவி ஃபேன்சியாக இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியே இது வந்து பார்த்தீங்கன்னா சுரஸ்கி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. சுரஸ்கி ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான heavy top collections, fancy top collections எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பெல் ஸ்லீவ் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள், த்ரீ ஃபோர்த் போட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ், வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இல்லை ஆன்லைன் மூலமாக காண்டாக்ட் பண்ணி வர முடியாதவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கொரியரும் அவைலபிள் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய ரீட்டைல் ரேட் தான். ஹோல்சேல் வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியான ப்ரைஸில் கொடுப்பாங்க.
ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸில் அடுத்த ஐட்டம் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஃபேன்சி டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி, ஃபுல்லாகவே வந்து ஹெவியான ஐட்டமு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யூனிக்கான ஒரு எலிகண்ட்டான லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற மாதிரியான ஒரு சூப்பரான ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ். ஒரு பீஸ் ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இப்போ இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். சிங்கிள் பீஸ் வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது கலர் எல்லாமே. பிளாக்ல ஃபுல்லாகவே வந்து கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு ரொம்ப அழகான ஒரு ஐட்டமாக இருக்குது. அடுத்ததாக வந்து மெரூனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் போட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லேயுமே உங்களுக்கு வந்து இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடுது. அதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு விஷயமா இருக்குது பார்க்குறதுக்கேவும். இது பாருங்கள், ராமர் க்ரீன் கலரில் ஃபுல்லாக மல்டி கலரில் நெக்கில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹெவி ரேயானில் மேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் டாப்பும் கிடச்சிருது, அதே மாதிரி வந்து அம்பர்லாவும் கிடச்சிருது. ரெண்டு ஐட்டமே உங்களுக்கு வந்துடுதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டாப்ஸு வேறு லெவலில் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டே இருப்போம் கலர்ஸ் நிறையா இருக்குன்னு. ஸோ என்னதுக்கு மாதிரியான கலர்ஸ் இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கலர்ஸ் நிறையா எடுத்து வச்சிருக்கோம். இது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து டாப் டு எண்ட் பட்டன் வச்சு ஃபுல் அம்பர்லால உங்களுக்கு வந்து கிடைக்குது. சைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு L X L double X L size வரைக்கும் கிடைக்கும். இது பாருங்கள், heavy fancy top collection. So இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டில் இப்போ வந்திருக்கக்கூடிய ஐட்டம். இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒரு லெகின் அண்ட் ஷால் போட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப ராயலான ஒரு ரிச்சான லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பரான பிரைட்டான கலர்ஸ் தான். டார்க் டஸ்டி லைட்டுன்னு சொல்லிட்டு எந்த ஸ்கின்னுக்கும் செட் ஆகிற மாதிரியான எல்லா கலர்ஸ்லையுமே டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு piece rate two fifty rupees, இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு பீஸோட ரேட்டு. நம்ம சொல்லக்கூடியது ரீட்டைல் ரேட்டு தாங்க. ஹோல்சேலுக்குலாம் இன்னுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வரும். காம்படிட்டிவான ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ பிளாக்ல வந்து பால் பச்சை கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க், நல்ல கான்ட்ராஸ்டான எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் வந்து ஹெவி ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸு. ஃபுல்லாக thread work and balls, pearl balls வச்சு செம சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்கில் ஹேண்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுலேயும் உங்களுக்கு அந்த பால் ஒர்க் வர மாதிரி வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளைன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஷைனிங்கில் ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷனாக இருக்குது. இதுலேயும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. நம்மளுக்கு வந்து என்ன காமிக்க முடியுமோ, என்ன வந்து கைக்கு வருதோ அதை மட்டும் தான் எடுத்து காமிச்சிருக்காங்க. அதுவே இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஓவர் கோட் டைப்பில் இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு செம ஐட்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓவர் கோட் டைப்பில் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே, அதுவும் நான் சொல்லக்கூடியது ரீட்டைல் ரேட்டு. ஃபுல்லாகவே வந்து அக்கோபா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு செம கலெக்ஷன். இதில் கலர்ஸும் நிறையா இருக்குது. டாப் டெண்ட் உங்களுக்கு வந்து அக்கோபா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க டாப்பில். சூப்பராக இருக்குது பாருங்கள் டாப்பு.
இது பாருங்கள், இதுவும் வந்து அதே மாதிரி அக்கோபா ஒர்க் இருக்கக்கூடியது தான். ஸோ அக்கோபா ஒர்க் வந்து நல்ல ஒரு பட்ரோஸ் கலருக்கு வந்து ரெட் கலரில் அக்கோபா ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது டாப்ஸு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரேயான். ஸோ அதிலே full embroidery with hakoba work இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். சாண்டன் கலரில் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வேண்டதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே ஐட்டம் மெரூன் கலரில் வேறு வேறு டிசைனில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த டிசைன் வேணுமோ, என்ன ஐட்டம் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் கொரியரும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கேஷ் பே பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். சிஓடி கிடையாது. அதே மாதிரி ஹோல்சேல் பர்ச்சேஸும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பெஷல் டாப் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸுக்கு வேறு லெவல் டாப்ஸு. ஸோ இந்த டாப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃபான், ஜார்ஜெட் அண்ட் எல்லாத்துலேயுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. லைனிங் வந்து மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ஜார்ஜெட் டாப்ஸே எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பாதி வரைக்கும் தான் இருக்கும். பட் இதில் வந்து லைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்டு வரைக்கும், அந்த பீஸோட எண்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் எடுக்கக்கூடிய ஐட்டம் வந்து ஒரு ஹிப் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதுவும் வந்து ரொம்ப லேஸாக இருந்துச்சு அப்படின்னா, ஹெவி ஜார்ஜெட் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப லேஸாக இருக்கிறதுக்கு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே heavy first quality georgette and ஷிஃபானில் இந்த மாதிரியான டாப் கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம சிவா சில்க்ஸை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா full lining, top to end வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ் நிறைய டிசைன்ஸில் நிறைய வெரைட்டிஸில் நம்ம சிவா சில்க்ஸில் வந்து கிடச்சிட்ருக்குங்க. ஃபுல் அம்பர்லா உங்களுக்கு வந்து ஹேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஸ்லீவ் வச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் லைனிங்கோட இருக்குது. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் வந்து கலெக்ஷன்ஸோட டிசைன்ஸ், இந்த கலெக்ஷன்ஸோட டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து பொட்டிக் ஸ்டைல் ட்ரெண்டி டிசைன்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஐட்டம்ஸ் எல்லாமே. நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டான பர்சன்ஸ் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபுல் மேக்ஸி மாதிரி யூஸ் பண்ணுறது கூட இந்த ஐட்டம் சூப்பராக செட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இது ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஷிஃபானும் அவைலபிள் இருக்குது, ஜார்ஜெட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்ற ஐட்டம்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நானூற்றி ஐம்பது ரூபா அப்படின்றது நான் சொல்லக்கூடியது ரீட்டைல் ரேட்டுங்க. ஜார்ஜெட்டு ஹெவி ஐட்டமில் ரீட்டைல் ரேட்டே வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுப்பாங்க. ஸோ என்ன ப்ரைஸ் அப்படின்றத நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை நேரில் வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் பாருங்கள், பிஸ்தா கலரில் நல்லா சூப்பரான ஹெவியான பொட்டிக் ஸ்டைல் ஐட்டமாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா L X L and double X L வரைக்கும் இந்த ஐட்டம் உங்களுக்கு கிடைக்குது. பீஸ் ரேட் நானூற்றி ஐம்பது. New model fancy top collection நானூற்றி ஐம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஹெவி ஃபேன்சி டாப் கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் கூட சொல்லலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அம்பர்லா மாதிரியே இருக்கும். பட் இது ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப். ஸோ இது வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஹெவியான ஐட்டமாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு
மேக்ஸிமம் இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவர்லாக்கும் போட்டு தாங்க வந்துடும். இப்போ நீங்கள் என்ன டாப்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் மேக்ஸிமம் நம்ம சிவா சில்க்ஸ் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவர்லாக் போட்டு தான் வந்துடுது. அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு ஓவர்லாக் டாப் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே அம்பர்லா மாதிரியே இருக்குது. பட் ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப். இப்போ நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹெவி ஃபேன்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், எவ்வளோ கான்ட்ராஸ்டான எம்ப்ராய்டரி ஒர்க் பேட்டர்ன் போட்டு ஒரு சூப்பரான மெரூன் கலரில் இருக்குன்னு செமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு செம்ம அழகான ஒரு சூப்பரான ஐட்டமாக இருக்குது. வாவான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஹெவியான டாப் கலெக்ஷனாக இருக்குது. உங்களுக்கு நார்மல் யூஸு இல்லை வந்து வேறு ஏதாவது யூஸு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஒரு பார்ட்டி வேர் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் நீட் எலிகண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஐட்டம் நம்ம போட்டு போயிடலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அக்கோபா ஒர்க் பண்ணி நெக்கில் ஃபுல்லாக அண்ட் கீழே ஃபுல்லாகவே வந்து ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு ரொம்ப செமையான ஒரு அழகான டாப் கலெக்ஷனாக இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டாப்பு ஹெவி ரேயானில் மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நானூற்றம்பது ரூபா தான். கலர்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி இதில் வேறு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நிறையா இருக்குது. இது காமிக்கிறது ஃபுல்லாகவே சாம்பிள் பீசஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணுன்ற ஐட்டமாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்து எடுத்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கொரியரும் அவைலபிள் உண்டு. கலர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ரேரான டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக் ஸ்டைலிஷான கலர்ஸாக இருக்குது. அண்ட் பேட்டர்ன்ஸ் பொறுத்தளவுக்கும் வாவாக இருக்குது. ஃபுல்லாக அந்த அம்பர்லா கட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவுலேயே உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து வியர் பண்ணும்போது அது ரொம்பவே அழகாக இருக்கும். அதிலே over coat type four fifty ருபீஸில் ஓவர் கோட் டைப் ஹெவி ரேயானில் மேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. நம்ம காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டில் நியூவாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய items. Four fifty rupees special college collection இது எல்லாமே. நம்ம சிவா சில்க்ஸில் ஃபேன்சி ஷால் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஷால் மனிதர் மாதிரி இவங்க வந்து அந்த அண்ணா நின்றுட்டு இருக்காங்க. இவ்வளோ ஷால்ஸ் அண்ட் ஸ்டோல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹெவி ஃபேன்சி ஐட்டம்ஸ். சும்மா சாம்பிளுக்கு இப்போ வந்து ஒரே ஒரு பேல் மட்டும் உடைச்சாங்க. பேல்னு கூட சொல்ல முடியாது, சின்ன பண்டில் உடைச்சதுக்கே வந்து இவ்வளோ பீசஸ் வந்துருச்சு உங்களுக்கு. ஃபேன்சி ஹெவி ஷால் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்காக வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள் அந்த வீடியோ பார்க்குறதுக்காக. செம ஐட்டம்ஸாக ஸ்பெஷல் ஷால் எங்கேயுமே நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க, கலெக்ஷன் பார்த்துருக்க மாட்டீங்கன்ற அளவுக்கு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அது எல்லாமே சீக்கிரம் நம்ம வீடியோவில் போட்டுருவோம், நம்ம சேனலில் போட்டுருவோம். ஸோ அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். செம சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட நம்ம சிவா சில்க்ஸில் இருக்குங்க. நைட்டி கலெக்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே வந்து பாம்பே ஐட்டம் உங்களுக்கு பியூர் காட்டனில் சூப்பரான ஐட்டம்ஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்கான பொட்டிக் ஸ்டைல் யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கும். நைட்டி கலெக்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ரில் வச்சது, டைட்டானிக் ஜிப் மாடல் அண்ட் என்ன வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷால் ஐட்டம்ஸில் பனாரசிலேருந்து ஸ்டோல் வரைக்கும் எல்லா ஷால் ஐட்டம்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஃபேன்சி அந்த டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி full embroidery pattern, full mirror work, இந்த மாதிரி ஆரி பால்ஸ் வச்சது, ஃபுல்லாகவே வந்து ஆரி டிசைன்ஸ் வச்சு வச்சிருக்கக்கூடியது. இந்த மாதிரி ஹெவி ஃபேன்சி ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சிவா சில்க்ஸில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இது வெறும் சாம்பிள் வியூ மட்டும்தான். அதாவது எம்ப்ராய்டரி பேட்டர்னில் இவ்வளோ டிசைன்ஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் ஷாலில் வந்து கலர்ஸ் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிள் வியூ மட்டும் தான் காமிச்சிருக்கோம். பட் ஃபேன்சி டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு, ஷால் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. ஷாலில் நார்மல் டைப் வேணுமா, ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்பில் ரெண்டு கலர் மூணு கலர் கலந்த மாதிரி மல்டி கலர் மிக்சிங்கில் ஷால் வேணுமா, என்ன கலர் வேணாலும் இருக்குங்க. Full printed cotton shawl, bandhani shawl, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி ஃபேன்சி ஸ்டோல் ஐட்டம்ஸ், இந்த மாதிரியான ஹெவி ஃபேன்சி ஸ்டோல் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. ஃபுல் மிரர் ஒர்க்கில் ஷால், ஃபுல் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் ஷால் அப்படின்னு சொல்லிட்டு ஷால் பொறுத்தளவுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே கிடைக்குதுங்க. அதே மாதிரி டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கூட நம்ம வந்து கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருப்போம். உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்குலாம் வேறு லெவல் டாப்ஸ் கலெக்ஷன் நம்ம சிவா சில்க்ஸில் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த கலெக்ஷன் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அந்த வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். என்ன ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஹெவி ஃபேன்சி கலெக்ஷன் வேணுமா, ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன் வேணுமா, சராரா வேணுமா, எது வேணாலும் இங்கே கிடைக்கும். ஸ்கர்ட் செட்டு, ஸ்கர்ட் செட்லேயே வந்து ஹெவி ஃபேன்சியான ஸ்கர்ட் செட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வியர் ஐட்டம்ஸாக வேணும். இல்லை இந்த மாதிரி ஜார்ஜெட் கவுன்ஸ், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் இங்கே எடுத்துக்கலாங்க. எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. லெக்கின்ஸ், ஜெக்கின்ஸ், உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஐட்டம்ஸ் எது வேணாலும் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு wholesale விலையில ரீட்டைல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கடை தான் சிவா சில்க்ஸு. அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து பல்காக ஷால் குவான்டிட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை மிக்சிங்கில் உங்களுக்கு என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். ஜெகின்ஸ், லெகின்ஸ், பட்டியாலா பேண்ட் எல்லாமே வந்து எல்லா சைஸ்லுமே normal wear L, X L, double X L, M சைஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ என்ன ஐட்டம் வேணாலும் என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே இல்லாத ஐட்டம்ஸே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான ஐட்டம்ஸை நல்ல சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக அடிக்கடி காம்போ ஆஃபர்ஸும் இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு இந்த பக்கமாக வரும்போது நீங்கள் வந்து கூட அப்போதைக்கு என்ன ஆஃபர் அவைலபிள் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ எல்லா ரேஞ்சஸ்லையும் எல்லா லேடிஸ் ஷூட்டும் இங்கே நம்ம சிவா சில்க்ஸில் அவைலபிள் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சிவா சில்க்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பர்ச்சேஸ் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு இடம் தான். அண்ட் சிங்கிள் பீஸ் கொரியர் வேணா கூட நீங்கள் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது அப்போதைக்கு அவைலபிள் இருந்தால் அந்த ஐட்டம் எடுத்துக்கலாம். இல்லை பிடிச்ச ஐட்டம்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு வந்து ரீட்டைல் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய ரேட்லேயே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கொரியர் வந்து சிஓடி இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஐட்டம்ஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஹோல்சேல் பர்ச்சேஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிடுவாங்க. இல்லை வந்து கம்மியான பட்ஜெட்டில் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொரியரில் வேணும்னாலும் கொரியர் மூலமாக அனுப்பிடுவாங்க. ஸோ எல்லா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ மாதிரியே இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் சிவா சில்க்ஸோட இன்னொரு கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.